என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்,
தமிழக முதல்வர் திருப்பத்தூர் மாவட்டம் வருவதையொட்டி ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் அவசர செயற்குழு கூட்டம் ஒன்றிய செயலாளர் வி எஸ் ஞானவேலன் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த மதனாஞ்சேரி தளபதி அறிவாலயத்தில் தமிழக முதலமைச்சர் வருகின்ற பதினான்காம் தேதி சனிக்கிழமை ஜோலார்பேட்டை அருகே மணலவாடியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு ஏற்பாட்டில் நடைபெறும் வாக்குச்சாவடி பயிற்சி மண்டல மாநாட்டுக்கு வருகை தருவதை முன்னிட்டு அவருக்கு ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் வி எஸ் ஞானவேலன் ஏற்பாட்டில் சிறப்பான வரவேற்பு வழங்கினோம். மண்டல குழு மாநாட்டுக்கு போக்குவரத்து குழு ஏற்பாடுகளை செய்ய நல்லதம்பி எம்எல்ஏ தலைமையில் ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் வி எஸ் ஞானவேலன் ஏற்பாட்டில் இருநூறு தன்னார்வலர்கள் திமுக தொண்டரணி சீருடையில் பங்கேற்பது என முடிவு செய்யப்பட்டது. அவர்களுக்கு போக்குவரத்து குறித்த ஆலோசனைகளை ஒன்றிய செயலாளர் வி எஸ் ஞானவேலன் வழங்கினார். மேலும் ஆலங்காயம் பேருந்து நிலையம் அருகே மாலை நாளை மாலை நடைபெறும் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒருங்கிணைந்த ஆலங்காயம் ஒன்றியம் மற்றும் ஆலங்காயம் பேரூர் திமுக சார்பாக திரளாக பங்கேற்று ஆர்ப்பாட்டம் நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் முதலமைச்சர் தலைமையில் நடைபெறும் மண்டல மாநாட்டில் B L A two, B L C, B D A நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பிக்க ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பெருமாள் கோவிந்தம்மாள், மதனாஞ்சேரி பள்ளிப்பட்டு கவுன்சிலர் சாவித்ரி மகேந்திரன், ஒன்றிய நிர்வாகிகள் ராமநாதன், தசரதன், குமார், வெங்கடேசன், சிவகுமார், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஞானசேகரன், கணேசன், மணிகண்டன், அருண்குமார், வெங்கடேசன், ஒன்றிய தொண்டரணி பழனி, ஒன்றிய ஓட்டுநரணி செல்வராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
டூக்கும் பிடிஏக்கும் இப்ப பாத்தீங்கன்னா பிஎல்ஏ டூ பிஎல்ஏ டூல ஒரு ஸ்கேனிங் மெத்தட்ல தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. அத்தனை பேருக்கும் வாகன ஏற்பாடு செஞ்சிருக்கு, இதர ஏற்பாடு செஞ்சிருக்கு. அந்த இருநூத்தி ஒரு பேர் உறுதி சொல்லுவாங்க. ஒரு ஸ்டேஜ் சண்டை முத்துறதுக்கு முன்னாடி ஆரம்ப நிலையில மட்டும்தான் அவங்க ஆர்டர் கொடுப்பாங்க, நீங்க போ, இங்க சுடு, அதை பாரு, அங்க போய் நீ பாதுகாப்பு இல்லைன்னு. உரிய அந்த டோக்கனை நீங்க வாங்கிடணும். அடுத்தபடியா கூடிய ஒரு மாபெரும் மாநாடு நடக்கிறது, இதுதான் முதல் முறை. அதனால உங்களுக்கு அதோட அனுபவங்கள் ரொம்ப குறைவு. நான் என்னோட அனுபவத்துல நான் எல்லாமே உங்களோட இருக்கையிலே வச்சிருப்பாங்க. அந்த ஏற்பாடும் நம்ம நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க உள்ள போய் ஜம்முன்னு செட்டில் ஆயிடலாம். தலைவர் வருவாரு, தலைவரோட உரை இருக்கக்கூடிய சர்க்கியூட் ஹவுஸ்ல வந்து இறங்கி அங்க மதிய லஞ்ச், தலைவர் அங்க மதிய உணவு அருந்திருப்பார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.